வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஊரில் இல்லை நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா கிணறு வந்து ஆஹ், ஒரு உடஞ்ச நிலையில் இருக்குது, இல்லை சரியாக பராமரிப்பு பண்ணல, பராமரிக்க முடியாத நிலையில் இருக்குது அப்படின்னா நம்ம கவர்மெண்ட்டே வந்து என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் சப்சிடிங்க. அதாவது ரெண்டரை லட்சம் ரூபாய் கொடுத்து நம்ம கிணற புற புனரமைப்பு பண்ணி கொடுக்குறாங்க. அதாவது என்னென்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த புனரமைப்பில் நமக்கு அந்த கிணறை சுற்றியும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு காம்பவுண்ட் செவுரு மாதிரி இருக்க வாலை ஒன்று நமக்கு பில்ட் பண்ணி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் நிலத்தடி நீரை வந்து பார்த்திங்கன்னா செறிவிட்டு கொடுக்குறாங்க. இதை வந்து நம்ம எப்படி அப்ளை பண்ணோம் அப்படின்னா, நம்ம வட்டார லெவலில் இருக்க வேளாண் பொறியாளரை அணுகி அவங்கக்கிட்ட தேவையான டீட்டெயில்ஸ்லாம் நம்ம சப்மிட் பண்ணோம் அப்படின்னா, சிறு குறு விவசாயியாக இருந்தோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ். நன்றி.